Hello friends, this is Murugan and welcome to my channel its Murugan Spell. இன்னைக்கு நம்ம சேகர் கம்முலா இயக்கத்துல நம்ம நாகார்ஜுனா அண்ட் தனுஷ் நடிப்புல வெளிவந்த குபேரா படம் எப்படி இருக்குன்னு நாங்க பார்க்க போறோம். And welcome to the session Murugan's movie meter. படத்தோட கதையை பத்தி பார்க்கணும்னா, ஒரு பெரிய ஆயில் கான்ட்ராக்ட் பிஸ்னஸை தனக்கு சொந்தமாக்கணும்னு நினைக்கிற ஒரு வில்லன். அதுக்காக நிறைய பெரும் புள்ளிங்களுக்கு வந்து ஒரு சில அமௌண்ட் செட்டில் பண்ண வேண்டிய விஷயம் வருதுங்க. அதை பிளாக் மணியாகவும் ஒயிட் மணியாகவும் செட்டில் பண்ற ஒரு சுச்சுவேஷன் வருதுங்க. ஸோ அதுக்காக ஒரு நாலு பிச்சைக்காரங்களை வந்து பினாமியாக்கி அவங்க அக்கௌண்ட் மூலமா அந்த மணியை டிரான்ஸ்ஃபர் பண்ண நினைக்கிற நம்ம வில்லனுங்க. ஸோ அந்த நாலு பிச்சைக்காரங்களை நம்ம தனுஷும் ஒருத்தருங்க. ஸோ பிச்சைக்காரனாக தனுஷ் வந்து ஒரு பணக்காரனா ஆனதுக்கு அப்புறம் அவர் லைஃப்ல என்னென்ன பிரச்சனை வந்தது, அதெல்லாம் சார்ட் அவுட் பண்ணாரா அப்படின்றது தாங்க இந்த மொத்த கதையுமே.
இந்த நாட்டுல பணமும் பவரும் தான் வேலை செய்யுது.
படத்தோட ஸ்கிரீன் பிளே பத்தி சொல்லணும்னா, நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி தாங்க, ஒரு பெரிய ஆயில் கான்ட்ராக்ட் பிசினஸை தான் சொந்தமா எடுத்து நடத்தணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுற ஒரு வில்லனுங்க. ஸோ அதுக்காக ஒரு சில புள்ளிங்களுக்கு வந்து ஒரு சில அமௌண்ட்டை வந்து பிளாக் மணியாகவும் ஒயிட் மணியாகவும் செட்டில் பண்ற ஒரு சுச்சுவேஷன் வருது. ஸோ அந்த வேலையை யார்கிட்ட ஒப்படைக்கலாம், ஸோ அது வந்து நம்ம நம்பகத்தன்மையான ஒரு ஆள்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும் போது தான் நம்ம நாகார்ஜுனாவை சூஸ் பண்றாங்க. ஸோ நாகார்ஜுனா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிபிஐ ஆஃபீஸருங்க. ஸோ அவரு போதாத காலம் இந்த நேர்மை நாணயம் இப்படிலாம் பேசிட்டு இருந்திருப்பார் போல. அதனால அவர் பிடிச்சி ஜெயிலில் வச்சிருப்பாங்க. நான் உன்னை ஜெயில இருந்து வெளியே எடுக்கிறேன், அதுக்காக நீ என்ன பண்ணா என் கூட ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம வில்லன் குரூப் வந்து ஒரு சின்ன ஒரு அக்ரிமெண்ட் மாதிரி பண்ணிப்பாங்க. நம்ம நாகார்ஜுனாவும் வேற வழி இல்லாம சரி ஓகே நான் பண்றேன், ஆனா என்ன வேலை தெரியாம வந்துருவாங்க. வெளியே வந்ததுக்கு அப்புறம் தாங்க தெரியும் இந்த மாதிரி ஒரு set of black money and one set of white money, இது ரெண்டையும் வந்து ஒரு சில புள்ளிங்களுக்கு வந்து இந்த அக்கௌண்ட்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு வேலை. ஸோ இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்கும் போது அவர் நம்ம நாகார்ஜுனா என்ன சொல்வாருன்னா, இதை வந்து நீங்க பண்ணணும், ஆனா நீங்க மாட்டிக்க கூடாது அப்படின்னா ஒரு நாலு பேரை கூட்டிட்டு வந்து அவங்க பேர்ல ஒரு ஃபேக் ஆஃபீஸ் ஒன்று ரெடி பண்ணி அவங்க பேர்ல பினாமியா வந்து இந்த அமௌண்ட் எல்லாம் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணி அதை ஒயிட் மணியா அவங்க அவங்க அக்கௌண்ட்ல செட்டில் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா சொல்லுவார். நல்லா இருக்கே, நல்ல ஐடியாவா இருக்கே அப்படின்னு கேட்கும்போது சரி அந்த நாலு பேர் எங்க இருந்து கூட்டு வருது அப்படின்றப்பதான் நாலு பிச்சைக்காரங்களை கூட்டு வரலாம், ஏன்னா அவங்க தான் கேள்வி கேட்க மாட்டாங்க, அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது, வேலை ஈஸியா முடிஞ்சிடும் சொல்லி ஒரு நாலு பிச்சைக்காரங்களை கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணுவாங்க. ஸோ அந்த நாலு பிச்சைக்காரங்கள நம்ம தனுஷும் ஒருத்தருங்க. பிச்சைக்காரன் அந்த தனுஷ் வந்து இப்போ பணக்கார ஸ்டேஜ்ல இருக்காரு. ஸோ அந்த பணக்காரன் ஆனதுக்கு அப்புறம் ஒரு ஒரு பிச்சைக்காரங்களையும் அமௌண்ட்டை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் ஒவ்வொருத்தரையா கொன்னுடுறாங்க. இது ஒரு கட்டத்துக்கு மேல தனுஷ்க்கும் தெரிய வருது. ஸோ தனுஷையும் கொன்னுடுவாங்க அப்படின்னு தெரிஞ்சு ஒரு சில சூழ்நிலையினால அவர் எஸ்கேப் ஆயிடுறாரு. ஸோ இப்போ தனுஷை வந்து பிடிச்சாதான் அந்த அமௌண்ட்டை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். அண்ட் வந்து தனுஷ் வந்து உயிருக்கு பயந்துட்டு ஓடிக்கிட்டு இருக்காரு. ஸோ கடைசியில இவங்க வந்து தனுஷை பிடிச்சாங்களா இல்லையா, அந்த அமௌண்ட்டை சக்சஸ்ஃபுல்லா டிரான்ஸ்ஃபர் பண்ணி அந்த ஆயில் பிசினஸ் தனக்கு சொந்தமா ஆக்கிக்கிட்டாங்களா அப்படின்றதாங்க இந்த மொத்த கதையுமே.
ஓயிலுங்கிறது சாதாரண விஷயம் இல்ல. ஆள்ற அரசாங்கத்தையே தூக்கி அடிச்சுட்டு புது அரசாங்கத்தை உருவாக்குற பவர்ஃபுல்லான விஷயம்.
எனக்கு வேணும் சித்தப்பாச்சி.
படத்துல ஸ்டண்ட்டை பத்தி சொல்லணும்னா ஸ்டண்ட்டை பத்தி சொல்ற அளவுக்கு பெருசா ஒன்றும் இல்லைங்க. ஏன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தனுஷ் வந்து இந்த படத்துல பெக்கரா ஆக்ட் பண்றாரு. ஸோ ஒரு பெக்கர் கேரக்டருக்கு எந்த அளவுக்கு ஸ்டண்ட்ஸ் தெரியுமோ, எந்த அளவுக்கு ஸ்டண்ட் வச்சா நம்பகத்தன்மையா இருக்குமோ அந்த அளவுக்கு தான் இருக்குது. என்ன கேட்டீங்கன்னா ஸ்டண்ட் வந்து சொல்லிக்கிற அளவுக்கு கிடையாது.
இந்த பிச்சைக்காரங்களுக்கெல்லாம் அட்ரஸ் எங்க இருக்கு? அவனை எப்படி கண்டுபிடிக்கிறது?
ஸோ என்ன கேட்டீங்கன்னா ஸ்டண்ட் வந்து நம்ம தனுஷ் படங்கள்ல பாக்குற அளவுக்கு இருக்காது. படத்துல பர்ஃபார்மன்ஸ் பத்தி சொல்லணும்னா பர்ஃபார்மன்ஸ் பத்தி நான் குறைய சொல்ல விரும்பலங்க. மெயினா சொல்லணும்னா நம்ம தனுஷ் தனுஷ் ஆக்டிங் அப்படி இருக்குங்க. படம் ஓப்பனிங்ல இருந்து படம் எண்டிங் வரைக்கும் நின்று பேசியிருக்காருங்க. ஒரு ஒரு கேரக்டர் ஒரு ஒரு ஃப்ரேம்லையும் தான் ஒரு பெக்கர் அப்படின்ற அந்த ரோலுக்கு ஆப்டா நடிச்சிருக்காரு. அந்த ஒரு விஷயத்த கேரி அவுட் பண்ணி ஒரு ஒரு சீன்லயுமே அவ்வளோ சூப்பரா தத்ரூபமா நடிச்சிருக்காரு. ஸோ பர்ஃபார்மன்ஸ்ல எனக்கு தனுஷோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்தது. அதை தாண்டி நம்ம நாகார்ஜுனாவோட ஆக்டிங் நல்லா இருந்தது. நம்ம ராஷ்மிகா ஆஸ் யூஷுவல் வந்து இந்த படத்துல டம்மியா தான் யூஸ் பண்ணுவாங்கன்னு நினைச்சேன். பட் பரவாயில்ல, ஒரு சில இதுல அவங்க நல்லாவே நடிச்சிருக்காங்க. அவங்களோட ஒரு சில ஹியூமர் சென்ஸ் எல்லாம் படத்துல இருக்கு. ஸோ இந்த படத்துல ராஷ்மிகாவும் நல்லாவே நடிச்சிருக்காங்க.
எதுக்குடா என் பின்னால வந்து உயிரை வாங்குற?
எனக்கு உங்களை தவிர யாரும் தெரியாது மேடம்.
படத்தோட டியூரேஷன் பத்தி சொல்லணும்னா படம் வந்து மூணு மணி நேரம் தாண்டி ஓடிட்டு இருக்குங்க. என்ன கேட்டீங்கன்னா மூணு மணி நேரம்ன்றது தான் இந்த படத்தோட ஒரு பெரிய மைனஸாவே இருக்கும்னு தோணுது. ஏன் கேட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ரொம்ப நேரம் போற மாதிரி ஒரு ஃபீல் இருந்ததுங்க. ஆனாலும் நம்ம ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படியோ உட்காந்து பாத்துடலாம். சரி செகண்ட் ஹாஃப் ஈஸியா முடிஞ்சிடும், கொஞ்சம் சீக்கிரமாவே முடிஞ்சிடும் அப்படின்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணா செகண்ட் ஹாஃப் பாத்தீங்கன்னா இன்னும் லென்த்தா எடுத்து வச்சிருக்காங்க. ஸோ ஆக மொத்தத்துல வெளியில வரும்போது பார்த்தா தான் தெரியுது நமக்கு படம் எவ்வளவு பெருசா இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் தாண்டி படம் ஓடிட்டு இருக்கு. என்ன கேட்டீங்கன்னா நிறைய இடத்துல ஸ்கிரீன் பிளேல வந்து சில சீன்ஸ் எல்லாம் ட்ரிம் பண்ணிருக்கலாம். பண்ணியிருந்தாங்கன்னா இன்னுமே வந்து படம் கொஞ்சம் ஷார்ட்டா முடிஞ்சிருக்கும். ஃபர்ஸ்ட் ஹாஃப் பொறுத்த வரைக்கும் நமக்கு எங்கேயுமே போர் அடிக்காது. ஏன்னா வந்து நம்ம தனுஷோட பர்ஃபார்மன்ஸ் அண்ட் ஸ்கிரீன் பிரசன்ஸ்க்காகவே நம்ம ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து உட்காந்து பாத்துடலாம். ஏன்னா வந்து அவர் பிச்சைக்காரனா இருக்கிற அந்த ஒரு ஆக்டிங்கை பார்க்கணும். பிளஸ் அதுக்கப்புறம் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகிறார் மில்லியனரா. ஸோ அவர் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகிற சீன்ஸ்லாம் நல்லாவே இருக்கும். எப்படி வந்து மேனஸ்னா என்ன அப்படின்லாம் சொல்லி தருவாங்க. எப்படி பல்லு விளக்கணுன்றதுல இருந்து எப்படி வந்து ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ற வரைக்கும் சொல்லி தருவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பிச்சைக்காரனா இருந்தவர் வந்து மில்லியனர் மைண்ட் செட்டு கொண்டு வரது எப்படின்ற ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் சீன்ஸ் நிறைய இருக்கு. என்ன கொஞ்சம் லென்த்தா போற மாதிரி தான் இருக்கும். பட் ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து நம்ம நல்லாவே உட்காந்து ரசிச்சு பார்க்கலாம். சரி செகண்ட் ஹாஃப் தான் நம்ம வந்து சீக்கிரம் முடிஞ்சிரும்னு எதிர்பார்த்தா செகண்ட் ஹாஃப் இன்னும் வளவளன்னு இழுத்துட்டு போவாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல சரி எப்படா முடிப்பீங்க, ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல நம்ம உட்காந்ததுக்கே நம்ம எனர்ஜி வந்து செம்ம ட்ரைன் ஆயிடும். ஸோ எப்படா வந்து இன்டர்வல் வரும்னு காத்துட்டு இருந்த ஜனங்களை நான் பார்த்தேங்க. சரி செகண்ட் ஹாஃப் வந்து சீக்கிரம் முடிச்சு வீட்டுக்கு அனுப்புவீங்கன்னு பார்த்தா செகண்ட் ஹாஃப் வந்து இன்னும் லென்த்தா போற மாதிரி இருக்கும். ஸோ ஆக மொத்தத்துல மூணு மணி நேரத்துக்கு மேல படம் ஓடுதுங்க. ஸோ அது ஒண்ணுதாங்க படத்துல லைட்டா முகம் சுளிக்க வைக்கிற மாதிரி இருக்குங்க.
entertainment அப்படின்னு நம்ம பார்க்கணும்னா இந்த படம் நல்லாவே என்டர்டைன் பண்ணுச்சு. அதே சமயம் நம்மளோட பொறுமையெல்லாம் கொஞ்சம் சோதிக்கவும் செஞ்சதுங்க. ஏன்னா வந்து ஒரு சில சீன்ஸ்லாம் நம்ம வந்து ஏன் வந்தது, எதுக்கு வந்தது, இது தேவையில்லையே, இது இது அன்வான்டா இருக்கே, ஏதோ நிறைய டீட்டெயிலிங் பண்ணணுன்றதுக்காக ஒரு சில சீன்ஸ்லாம் வந்து வாண்டடாவே பண்ண மாதிரி இருந்தது. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணியிருந்தாங்கன்னா படம் இன்னும் ட்ரிம்மா இருக்கும். மற்றபடி வந்து படத்துல குறை சொல்ற அளவுக்கு எதுவுமே இல்லை. நம்ம வந்து பொறுமையா உட்காந்து பார்த்தோம்னா படம் வந்து ரொம்ப அருமையான படங்க. தாராளமா நம்ம ஒரு வாட்டி தனுஷோட பர்ஃபார்மன்ஸ்க்காகவே படம் பார்க்கலாம்.
சாகவானா மேடம்?
படிச்சு என்ன பண்றது?
வாழ்றதுக்கு தான் பொழைக்கணும்.
அப்புறம் என்னங்க, இந்த படத்தோட movie meter பார்த்துட்டு வந்துருவோமா? அப்புறம் என்னங்க, இந்த படம் இன்னைக்கு நம்ம தியேட்டர்ஸ்ல ரிலீஸ் ஆயிருக்குங்க. படம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமா தியேட்டர்ல போய் பார்க்கலாம். நான் உங்களை அடுத்த படத்தோட ரிவ்யூல சந்திக்கிறேன். Until then, take care.